Yeah.
Welcome to Rapid Minds Tamil channel. தமிழகத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு காலி பணியிடங்களுக்கான இடைநிலை ஆசிரியர் தேர்வு, செகண்டரி கிரேட் டீச்சர்ஸுக்கான தேர்வு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும்ன்றது வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதற்கான நோட்டிஃபிகேஷன்றது வெளியிடப்பட்டிருக்கு. தமிழக அரசு சார்பில் டிஆர்பி நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருந்த நிலையில், ஸோ அதற்கு எப்படி அப்ளை பண்ணுவது, யாரெல்லாம் எலிஜிபிள், என்னையிலேருந்து அப்ளை பண்ணலாம்ன்ற தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். தமிழகத்தில் அரசு தொடக்கப் பள்ளிகளில் காலியாக உள்ள ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான போட்டித் தேர்வு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. இந்த தேர்வுக்கு பிப்ரவரி பதினான்கு முதல் பதினைந்து மார்ச் பதினைந்து வரை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ பிப்ரவரி பதினான்காம் தேதியிலிருந்து தான் ஆன்லைன் வழியில் இதற்கான விண்ணப்பிக்க முடியும். மார்ச் பதினைந்தாம் தேதி வரல பார்த்திங்கன்னா அதற்கான டைம் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் தொடக்க கல்வித்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, சென்னை மாநகராட்சி சமூக பாதுகாப்புத்துறையின் கீழ் செயல்படும் பள்ளிகளில் காலியாக உள்ள ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இதற்கான போட்டி எழுத்துத் தேர்வு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும். கல்வி தகுதிகளை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்கள் ப்ளஸ் டூ வகுப்பு தேர்ச்சியுடன் அரசு அங்கீகாரம் பெற்ற ஆசிரியர் பயிற்சி நிறுவனம், மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தில் தொடக்க கல்வி பட்டய படிப்பு முடித்திருக்க வேண்டும். ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் முதல் தாளில் தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ டிடிஎட் மற்றும் டெட் தேர்வு தேர்ச்சி ஒன்று தான் இதற்கான எலிஜிபிள். போட்டித் தேர்வு எழுத விரும்பும் விண்ணப்பதாரர்கள் பிப்ரவரி பதினான்கு முதல் மார்ச் பதினைந்தாம் தேதி வரை இணையதள வழியில் W W dot T R B dot T N G O V dot in விண்ணப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். போட்டி எழுத்துத் தேர்வில் பெறும் மதிப்பெண்களுடன் ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று காத்திருக்கும் காத்திருக்கும் ஆண்டுகளுக்கு ஏற்ப வழங்கப்பட்டுள்ள தகு தகுதிக்கான வெயிட்டேஜ் மதிப்பெண்களும் சேர்த்து தரவரிசை பட்டியலிடப்படும். ஸோ இது பார்த்திங்கன்னா அந்த சீனியாரிட்டி பேஸ்ட், சீனியாரிட்டின்றது எப்போது வந்து நீங்கள் அந்த தேர்வை டெட் தேர்வை எழுதி பாஸ் பண்ணியிருக்கீங்க, ஸோ அந்த ஆண்டுமே கருத்தில் கொள்ளப்படும்ன்றது வந்து காத்திருக்கும் ஆண்டுகளுக்கு ஏற்ப வெயிட்டேஜ் கொடுக்கப்படும்ன்றதும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன் பின்னர் சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தப்பட்டு தொடக்க கல்வித்துறை மற்றும் பிற துறைகளின் மூலம் நியமனங்கள் வழங்கப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.